தமிழ்நாட்டில் உள்ள மதுரக்காடு என்ற சிறிய கிராமத்தில் காட்டின் நிழலில் ஒரு பழைய அம்மன் கோயில் இருக்கிறது. இந்த கோயில் கிராமத்தின் இதயமாகும். அனைவரும் ஒன்று கூடி திருவிழாக்களும் பிரார்த்தனைகளும் நடக்கும் இடம் இது. இந்த கிராமத்தில் தாமரை என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அனைவருக்கும் பிரியமானவள். கிராமத்து குழந்தைகளுக்கு கதைகள் சொல்லி கோயில் பூஜைகளில் எப்போதும் முன்னால் நிற்பவள். அவளுடன் எப்போதும் இருந்தது முருகன் என்ற நாய். ஒரு தனி நாட்டு நாய், சற்று குறும்பு என்றாலும் மிகவும் விசுவாசமானவன். ஒரு மழைக்கால நாளில் தாமரையின் இறுதிச் சடங்கு கிராமத்தில் நடந்தது. மேகங்கள் இருண்டு அனைவரின் மனமும் துக்கத்தில் மூழ்கியிருந்தது. தாமரை தூக்கத்தில் இறந்துவிட்டதாக கோயில் பூசாரி சுவாமி அருணாச்சலம் கூறினார். ஆனால் கூட்டத்திற்கு நடுவே முருகன் திடீரென பிணப்பெட்டியை பார்த்து குரைக்கத் தொடங்கினான். அவனது குரை வெறும் ஒலியல்ல, ஒரு எச்சரிக்கை போலத் தோன்றியது. கிராமத்து குழந்தைகள் பயந்து, முருகனுக்கு ஏதோ தெரியும் என்று சொன்னார்கள். பெரியவர்கள் அமைதியற்று போனார்கள். சுவாமி அருணாச்சலம், நாயை வெளியேற்றுங்கள் என்று கூறினாலும் முருகன் அசையவில்லை. அப்போது கிராமத்திற்கு புதிதாக வந்தவன் கார்த்திக் எல்லாவற்றையும் கவனித்தான். கார்த்திக் ஒரு புகைப்படக் கலைஞன், கிராமத்தின் படங்களை எடுக்க வந்தவன். தாமரையை அவனுக்கு தெரியாது என்றாலும் முருகனின் நடவடிக்கை அவனை சந்தேகப்படுத்தியது. என்ன காட்டுற என்று கூறி அவன் முருகனிடம் சென்றான். முருகன் சற்று அமைதியானான். ஆனால் பிணப்பெட்டியை பார்த்தவாறு இருந்தான். சுவாமி அருணாச்சலம் கோபமடைந்தார். இது இறுதிச் சடங்கு, யாரும் தலையிடக்கூடாது என்று உரக்கக் கூறினார். ஆனால் கார்த்திக்கிற்கு சுவாமியின் நடவடிக்கை சாதாரணமாக தோன்றவில்லை. அவன் கேட்டான், தாமரை எப்படி இறந்தாள்? சுவாமி, ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? கிராமவாசிகள் அதிர்ந்து முணுமுணுக்கத் தொடங்கினர். சுவாமி கோபமாக, உனக்கு இங்கு இடமில்லை, போ என்று கூறினாலும் கார்த்திக் பின்வாங்கவில்லை.
கார்த்திக் ஓடி தாமரையை காப்பாற்றினான். கிராமவாசிகள் ஓடி வந்தனர். கார்த்திக் எல்லாவற்றையும் விளக்கினான். உலோகப் பெட்டியில் இருந்த பணம், தாமரையின் குறிப்புகள், சுவாமியின் குற்றங்கள். தாமரை உயிருடன் இருப்பதைப் பார்த்து அனைவரும் அதிர்ந்தனர். சுவாமி ஓட முயன்றார். ஆனால் முருகன் அவரை விடவில்லை. கிராமவாசிகள் சுவாமியை பிடித்து காவல்துறையை அழைத்தனர். தாமரை காப்பாற்றப்பட்டாள். முருகனும் கார்த்திக்கும் கிராமத்தின் நன்றியைப் பெற்றனர். கோயில் மீண்டும் தூய்மையானது. கிராமம் உண்மையின் பாதையில் முன்னேறியது. கார்த்திக் கிராமத்திலேயே தங்கினான். முருகனும் தாமரையும் அவனின் உற்ற நண்பர்களானார்கள்.